அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து காணலாம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, எல்லாம் வந்து கொய்யா செடி பூரா பிடுங்கி தென்னங்கொண்டுக்கு பூரா குழி தோண்டி போட்டு வச்சுங்க. கிட்டத்தட்ட 3க்கு 3 டோஸை வச்சு பிடுங்கியாச்சு. எல்லாம் பார்த்துருப்பீங்க பழைய வீடியோவில். இப்போ அது என்ன பண்ணியாச்சுன்னா, இப்போ மூடணும் இல்லையா, அதுக்காண்டி லைட்டாக அதை போட்டு மூடியாச்சு. அதுக்கு மேலே சாம்பல் கொட்டியாச்சு. அது போக சாம்பலும் போக அந்த கொய்யா இலை இந்த மாதிரி இலையெல்லாம் போட்டு உள்ளே போட்டு அப்படியே மூடிக்கிட்டு இருக்குங்க. ஏன்னா அடுத்து கண்டு வைக்கும் போது ஏன்னா நம்ம மேலே மூடிட்டு தான் வைக்கணும். பட் இப்போ இருந்தே மூணுனா தான் அதை வந்து நம்ம கண்டினியூ கொண்டு வர முடியும். அதுக்கு தான் நான் வந்து மூடிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், மற்ற எல்லாத்தையும் எரிச்சாச்சு. எரித்து அந்த குழியை ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 120 குழி, 120 குழியில் கிட்டத்தட்ட ஒரு 60-70 குழியை மூடியாச்சு. இந்த நாளைக்கு ஒரு குழியும் போடணும். எல்லாத்தையும் அப்படியே மூடி இந்த மண்ணை எடுத்து அடுத்து ஒரு வந்து ஒரு டிராக்டரை வச்சு ஒரு ஒரு ஓட்டு ஓட்டணுங்க. 2 ஓட்டாவது ஓட்டணும். அந்த 2 ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம தென்னங்கன்று மற்ற கொய்யா கிட்டத்தட்ட நம்ம வந்து எல்லா பயிரும் உள்ள பண்ணையாக தான் மாற்ற போகிறோம். நம்ம தோட்டத்தில் இல்லாத பயிரே இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தோண்டி மண்ணை போட்டு மூடி அதில் வந்து மேலே சாம்பலை கொட்டியாச்சு. அப்படி சாம்பலை கொட்டும் போது உங்களுக்கு இந்த யூரியா போடுறது இந்த மாதிரி வந்து இப்போதைக்கு உரம் போட தேவையில்ல. அப்படியே இந்த சாம்பலில் பொட்டாசியம் சத்து இருக்கனால அவங்களுக்கு அதுவே நமக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி சாம்பலை கொட்டியாச்சு. அது போக கொய்யா இலையை கொட்டியிருக்கு. கொய்யாவில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக தோப்பு ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாதி எரிச்சாச்சு. மீதி எரிச்சதை மேலே வந்து சாம்பலை கொட்டி அதுக்குள்ளே கீழே கொட்டி முடியாச்சு. கொய்யாவில் ஃபுல்லாக போட்டிருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது மக்கி அதுவும் உரமாயிரும். நம்ம தோப்புக்குள்ளே மேக்ஸிமம் எல்லாத்தையுமே நம்ம வேஸ்ட் ஆக்காமல் அதை உரமாக்கணும் அப்படின்றக்காண்டி எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு அடுத்து வந்து இந்த புல்லுகள்லாம் இருக்குது. அதை திருப்பி ஒரு ஓட்டு ஓட்டினோம்னா அந்த புல் இல்லாமல் எல்லாமே வந்து நல்லா ஒரு இதாயிரும். இதுக்கப்புறம் கண்டு வைக்கும்போது அது நல்லாயிருக்கும். ஏற்கனவே ஒரு 35 தென்னை மரம் இருக்குது. அந்த 35 தென்னை மரத்தை நம்ம அன்னைக்கு பழுது பார்த்து எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ இதையும் நம்ம எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தோட்டம் வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த தடவை நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் எல்லாமே எல்லாமே இருக்குமே பல தொழில் தாங்க பண்ண போகிறோம். பல தோட்டம் தான் போட போகிறோம். எல்லா தோட்டமும் போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தென்னங்கன்று ஒரு 120 கன்று போட போகிறோம். அது போக ஒரு கொய்யா ஒரு 100-150 கன்று போட போகிறோம். பப்பாளி, வாழை, மற்ற எல்லாமே மா பலா எல்லாமே 5 5 இந்த மாதிரி வந்து எல்லாமே பிளான் பண்ணி அந்த எல்லாத்தையும் நம்ம பக்காவாக பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த உள்ளெல்லாம் போட்டு பாதியெல்லாம் எரிச்சாச்சு. அப்படி எரிக்கும்போது செம்மண் பூமினால கரையான் வந்து நிறைய உடனே வரும். அந்த கரையான்லாம் ஓரளவுக்கு வராது. அதுக்காண்டி தான் போட்டு உள்ளே போட்டு எரிச்சுட்டாச்சு. எரிச்சனால கொஞ்சம் எரிச்சு அதுக்கு மேலே மண்ணை போட்டு மூட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். அது ஒரு உழுது உழுதுட்டா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம தோட்டத்தில் எல்லாமே இது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் வச்சு முதல்ல நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம விற்கணுன்ற முடிவுக்கு வந்தாச்சு. ஏன்னா நம்மளுக்காண்டி தான் தோட்டம் வைக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஏக்கர் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பழத்தோட்டம் தான். நம்மளுடைய இந்த தோட்டத்தை வந்து என்னோட கூட ட்ராவல் பண்ணதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம இந்த தோட்டத்தை எப்படி எப்படி வைக்கிறோம், உங்களோட கமாண்டை சொல்லுங்கள், என்னென்ன வைக்கலாம் அப்படின்றது சொல்லுங்கள். அதை போக நீங்களும் நம்ம தோட்டத்தில் ட்ராவல் பண்ணிட்டு வாங்க, என்னென்ன பயிர் வைக்கிறோம், எப்படி எப்படி வளருது. ஏன்னா இப்போ இந்த சின்ன செடியிலேருந்தே நம்ம வைக்க போகிறோம். அப்படின்னும் போது நம்ம அது கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம ஒரு இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த பழத்தெல்லாம் மூடணும், பாதி இது இது பண்ண வச்சிருக்கு. ஆடு அது பாட்டுக்கு தெரியுது. கொஞ்ச நாள் ஆடை வந்து இங்கே வைக்காம வீட்டை பக்கம் தூக்கி போய் போட்டுறணும். ஏன்னா இங்கே வச்சா கண்டு புறம் கடிச்சிடும். இந்த கொய்யா கண்டையும் கடிச்சிருச்சு. ஒரு 5-6 கொய்யா கண்டை நம்ம ஏற்கனவே விட்டுருந்தோம். அந்த கொய்யா கண்டை அப்படியே இருக்குது. மீதி எல்லா கண்டையுமே தோண்டியாச்சு. அப்படியே தோண்டி குழி தோண்டி போயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சரளைனால அது நம்ம தோண்டி குழி தோண்டி எடுக்கிறது கஷ்டம் தான் ஃபுல்லாக தோண்ட சொல்லியாச்சு. அது பார்த்தீங்கன்னா சரளை சரியான சரளை. சரளைக்கு வந்து எலுமிச்சங்கண்டு வச்சா நல்லா வரும்னு சொன்னாங்க. அதனால அந்த பக்கம் ஃபுல்லாக சரளை பக்கம் ஃபுல்லாக எலுமிச்சங்கண்டு வைக்கலாம்ன்ற ஒரு ஐடியா இருக்கும். எலுமிச்சங்கண்டு ப்ளஸ் வந்து மாங்கண்டு இந்த மாதிரி எல்லா கண்டுமே நம்ம வைக்க போகிறோம். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோக்களை வந்து தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.